வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் அதாவது சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் நம்ம மிகைப்படுத்தாமல் எக்ஸாசரேட் பண்ணாமல் பரிகாரங்கள் மற்ற வேற மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல் அந்த சாஸ்திரம் என்ன சொல்கிறது கர்மா எப்படி செயல்படுகிறது போன ஜென்ம ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்கள் வந்து இந்த பிறவியில் நம் கண் முன்னாடி சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் வாழ்க்கை சம்பவங்களாகவும் நம்மளுடைய ஜாதகப்படி கோச்சாரப்படி எப்படி வந்து சம்பவங்கள் உருவெடுக்கிறதுங்கிறது அந்த ஒளி தத்துவம் அடிப்படையில உண்மையான ஜோதிட அறிவியல் சார்ந்த இந்திய வேத தோதர முறையில நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் இந்த வீடியோல மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேஷ ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்ததாக இருக்கிறதுங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சோ தட் தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ்ல உங்களை வந்து அடையும் மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு வந்து ஏழாம் இடத்துல நீடித்திருக்கிறார் விருச்சிக ராசிக்கு எந்த மாற்றமும் இல்லை சனி வந்து மாத காலத்தின் மார்ச் இருபத்தி தேதி உங்களுக்கு நாலாம் இடத்து சனி அர்சாஸ்திர சனியாக இருந்த சனி ஐந்தாம் இடத்துக்கு மாறுகிறார் ராகு ஐந்தாம் இடத்திலே நீடித்திருக்கிறார் கேது பதினொன்றாம் இடத்திலே நீடித்திருக்கிறார் இத்தகைய ஒரு ஆண்டு கிரகத்தில் சனி மட்டும் பாத்தீங்கன்னா மாச கடைசியில் மாறக்கூடிய அமைப்பு ஐந்தாம் இடம் என்று சொல்லப்படுகிற புத்திரஸ்தானத்துக்கு மாறுவது பாத்தீங்கன்னா குழந்தைகள் விஷயமா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸு நமக்கு பிடிச்ச விஷயங்கள் காதல் உறவுகள் அது மாதிரி விஷயத்துல சில மாற்றங்களை சில போக்கஸ் சில உழைப்பு இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு விச்சக பொதுவான பொதுபான பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு வருங்கிற ஒரு ஆரம்ப கட்ட ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் இருக்க போதுங்கிறது தெரிஞ்சுக்கணும் அதே சமயத்துல நம்மளோட ராசி அதிபதி என்று சொல்லப்படுகிற செவ்வாய் வந்து எட்டாம் இடத்திலே நீடித்து வக்ர ரீதியாக மிதனத்திலேயே கடந்த ஒன்று மாசம் ரெண்டு மாசமாக மார்ச் மாதம் முழுவதும் இருக்கிறார் எட்டாம் இடத்து இருக்கக்கூடிய ராசி அதிபதி பாத்தீங்கன்னா எந்த ஒரு சுப சுபப்பார் பெறாமல் அது மிதிரத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி சில விஷயங்களுக்கு விடை கிடைக்க தான் அந்த பக்ர ரீதியான செவ்வாய் வந்து விச்சகராசிக்காரர்களுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறது தான் ஒன்றும் குழப்பங்கள் மனசில் குழப்பங்கள் உடம்பு கொஞ்சம் நம்ம சொன்னபடி கேட்க மாட்டேங்குது உறவுகள்லையும் ஓரளவுக்கு என்ன பண்ண போகிறோங்கிறது இல்லை கொஞ்சம் அவமானங்கள் சில சில விஷயங்கள் நமக்கே நம்ம பற்றி பிடிக்கலைங்கிற மாதிரி சில விஷயங்கள் அது மாதிரிலாம் கொஞ்சம் அமைப்புகள் கொடுக்க தான் செய்கிறது அதே சமயத்தில் சுக்கரன் சூரியன் புதன் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது பு சுக்கரனும் புதனும் ஐந்தாம் இடத்துல நீடித்திருக்கிறார்கள் அது கொஞ்சம் நல்ல விஷயங்கள் பிடிச்ச விஷயத்துல நம்ம ஆர்வம் பண்ணி கொஞ்சம் புத்தி தெளிவா சில விஷயங்களை ஓசித்து பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு இப்போ மாணவர்கள் நல்லா படிக்கக்கூடிய அமைப்புகள் கொஞ்சம் ஆர்வமா படிக்கக்கூடிய அமைப்புகள் மெமரி பவர் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் கொடுக்குது மாதத்தின் முதல் ஆஃப் பார்த்தீங்கன்னா சூரியன் நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் வீட்டு கனெக்ட் ஆகி தொழிலில் சில முயற்சிகள் எடுத்து வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கு அதுல சில நாட்கள் பாத்தீங்கன்னா சனியோட சேர்ந்து சில தொழில் பாதிப்பு அரசு ரீதியான பிரச்சனைகள் அப்பா ரீதியான சில விஷயத்துல வந்து கருத்து வேறுபாடுகள் அது மாதிரி வந்து சில நாட்கள் மாதத்தின் முதல் ஆஃப் பிப்டீன் டேஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு கவனமாக இருக்கணும் செகண்ட் ஆஃப்ல பாத்தீங்கன்னா சூரியனும் பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துக்கு போறாரு நல்ல விஷயம் ஏன்னா ஏன்னா என்ன புதன் சுக்கரன் சூரியன் எல்லாமே ராகுவால் பீடிக்கப்படுகிறார் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் குழந்தைகள் விஷயங்கள் உங்களுக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து தான் சிலதெல்லாம் செய்ய வேண்டிய அமைப்புகள் இருக்கு தப்பு இல்லை பட் இருந்தாலும் பதினொன்றாம் இடத்துக்கு கனெக்ட் ஆகக்கூடிய புதன் பார்த்தீங்கன்னா சில மேன்மைகளும் இந்த மாதிரி ஒரு ஒரு மாதிரியான டைம்ல ட்ரான்ஸிஷ்னரி டைம்ல ஒரு கன்ஃபியூஷன் இருந்த டைம்ல ஒரு சில பெனிஃபிட்ஸும் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் புதன் வந்து பதினொன்றாம் இடத்தோட கனெக்ட் ஆகிறது கண்டிப்பாக கொடுக்கும் என்ன ஒரு சூரியன் புதன் சுக்ரனுங்கிற மூணு கிரகங்களும் வந்து ராகு கேதுகளோட சம்மந்தப்படும் பொழுது கொஞ்சம் சிலதுல கிளாரிட்டி இல்லாமல் இருக்கும் ஸோ புதிய முயற்சிகள் எடுக்கிறது ஒரு வாழ்க்கைக்கு வந்து முக்கியமான சில முடிவுகள் எடுக்கிறது இந்த மாதம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது ஸோ அது மாதிரி அமைப்புகள் வந்து கொஞ்சம் விருச்சக ராசிக்காரர்கள் கவனமா இருக்கணும் பட் என்னதா இருந்தாலும் ராசியை குரு பார்க்கறது வந்து ஓரளவுக்கு புத்துணர்ச்சியோடவும் எல்லா பிரச்சனைகளும் சமாளிக்கக்கூடிய ஒரு பலத்தையும் கொடுக்கும் இதுவரை சனி வந்து பத்தாம் பார்வையாக ராசியை பார்த்து மந்தப்படுத்தி நெகட்டிவான சில விஷயங்கள் கொடுத்துட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா அந்த மே இருபத்தொம்போதுக்கு மேலே மேல ஐந்தாம் இடத்துக்கு போய் ராசியை பார்ப்பதை வந்து தவிர்க்கப்படுகிறது ஸோ ராசியை பார்க்காம ரெண்டாம் தான் பார்க்க போறாரு ஸோ ஓரளவுக்கு மனம் புத்துணர்ச்சி பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு குறிப்பாக அந்த மாத கடைசிலருந்து கொஞ்சம் லேசினஸ்ஸு கொஞ்சம் சோம்பேறித்தனம் முடிவெடுக்க முடியாத தன்மை இது எல்லாமே கொஞ்சம் மாறி ஏப்ரல் மாதத்திலேருந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக செய்யக்கூடிய அமைப்புகளுக்கு ஒரு மூலதனமான ஒரு ஃபவுண்டேஷனான ஒரு மாதமாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும் பொதுவாக பெரிய முடிவுகள்லாம் கொஞ்சம் எடுக்காம கொஞ்சம் கிரவுண்ட் ஒர்க் பண்ணிக்கக்கூடிய அமைப்புகள் மட்டும் பாத்துக்கணும் இல்லத்தரசிகளுக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கரனே வந்து உச்சம் பெற்று ராகோட சேரும் பொழுது சில விதத்துக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குடும்பத்துல ஒரு சுபிக்ஷமான ஒரு விஷயங்கள் சில இதெல்லாம் வந்து ஒரு சுப விரயங்கள் செய்து ஒரு வீட்டை வசதிப்படுத்திக்கிறது அது மாதிரி பண்ணலாம் இளம் வயதினருக்கு வந்து காதல் கை கூடக்கூடிய அமைப்பு ஏன்னா சுக்கரனே ஏழாம் வீட்டு அதிபதியாக இருந்து ராகுவோட சம்மந்தப்படும் போது கொஞ்சம் அந்நியரோட சில பழக்கங்கள்ல வந்து நட்பு வந்து காதலா மாறக்கூடிய இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு இதெல்லாமே ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான் குருவின் பார்வை சனியின் மாற்றம் ராகு கேதுவோட அமைப்பு அப்புறம் அந்த மாத கிரகங்களோட அமைப்பெல்லாம் பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறது பட் ராசி அதிபதி எட்ல நீணித்து வக்ரநீதியா இருக்கிறதுனால எல்லாமே கொஞ்சம் தான் நடக்கும் உங்களுடைய வேகத்துக்கு எதுவுமே நடக்காத மாதிரி ஒரு அமைப்புகள் தான் செய்கிறது ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையையும் விவேகத்தையும் கடைபிடிக்க வேணுங்கிறது கேட்டுக்கொள்ளப்படுகிறது மற்றபடி பார்த்தீங்கன்னா ஆப்ரல் மாசத்துக்கு அப்புறம் குரு பயிற்சியாகி குரு அஷ்டமத்தில் போய் ரெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது கொஞ்சம் பண வரவு ஏதோ ஒரு சில ப்ராப்பர்ட்டிஸை லிக்யூடேட் பண்ணி அமௌண்ட் வர்றதுனால சில பிரச்சனைகள் சால்வ் பண்ணிக்கிறங்கிற மாதிரி சில பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கும் பட் அதுக்கு வேணுங்கிற கிரவுண்ட் ஒர்க் வந்து இந்த மார்ச் மாதம் வியாபாரிகளாக இருந்தாலும் சரி இன்வெஸ்டர்ஸாக இருந்தாலும் செய்து கொ செய்து கொள்ளலாம்ங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும் அதுக்கப்புறம் வெளிநாடு விஷயங்கள் சுப முதலீடுகள்லாம் எல்லாமே வரக்கூடிய அமைப்புகள் உண்டு இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல உங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது தசநாதன் உங்களோட லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெறுகிறார் புக்திநாதன் என்ன ஆதிபத்தியம் பெறுகிறார் ஆட்சி உச்சம் நீச்சம்லாம் எல்லாம் எப்படி இருக்கு அது மூலமாக தான் உங்களுடைய கர்மா எப்படி செயல்படுதுன்றது பார்க்குறோம் அதோட இந்த கோச்சார அமைப்பு நம்ம பேசின இந்த ஆண்டு கிரகம் மாத கிரகத்தோட கோச்சார அமைப்பும் சேர்த்து பார்க்கும் பொழுது துல்லியமான ஷார்ட் டேர்ம் லாங் டர்ம் நம்ம ஃப்யூச்சரில் எப்படி வந்து வாழ்க்கையில் நம்மளுடைய வாழ்க்கை முடிவுகள் எடுத்து எப்படி நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் எத்தகையமான ஒரு அமைப்புகள் காத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது வந்து நம்ம துல்லியமாக ஜோதிடத்தில் பார்க்கலாம் இந்த வேதி ஜோதி சயின்டிஃபிக் வேதிக்காஸ்ட்ராலஜியில் பார்க்கலாங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இது வந்து ஒரு பொதுவான பலன்கள்ங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்